உங்கள் வீட்டில் வாட்டர் டேங்க் இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு டைமாச்சும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரீசெண்டாக தான் நாங்கள் வீட்டுக்கு வாட்டர் டேங்க் வந்து போட்டோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் நமக்கு எப்படி வருதுன்னா டேரெக்டாக இது போர்லேருந்து தான் வருது, கிணத்துலேருந்து வர்றது கிடையாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் கீழே நமக்கு வந்து ஒரு கேட் வால் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ டேரெக்டாக போரில் வர தண்ணி மேலே வந்து அந்த ப்ரெஷர் மூலிமா மேலே வந்துடும். அண்ட் then பார்த்திங்கன்னா அதை ஆஃப் பண்ணிட்டா டேரெக்டாக நமக்கு வயலுக்கோ இல்லை வந்து கிணத்துக்கோ போயிடும். சரி, இப்போ என்னடா அப்படின்ட்டு ஸோ இப்போ தானே ரீசெண்டாக தான் நம்ம வந்து டேங்க்கை வந்து ஃபிட் பண்ணோம். எப்படி இருக்குது? ஏன்னா லைக் வந்து நம்ம என்ன தான் போர் தண்ணி யூஸ் பண்ணால் கூட கண்டிப்பாக நமக்கு உப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை வந்து மண் தூசி இந்த மாதிரிலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, இது எனக்கு வாட்டர் டேங்க் மாதிரி தெரியல, பூச்சிகள் குடியிருக்கிற இடம் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா மார்னிங் டைமில் நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எக்கச்சக்கமான பூச்சிகள் இருந்துச்சு. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ கூட தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். ஸோ சைடெலாம் பார்த்தீங்கன்னா பூச்சிகள் இருக்குது. ஸோ இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தெல்லாம் பார்க்கும்போது தான் இது பார்த்திங்கன்னா மார்னிங் நான் பார்க்கும்போது பள்ளிக்கூடம் இருந்தது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நான் வந்து இது சொல்கிறேன். ஸோ மார்னிங் டைமில் பார்க்கையில் எனக்கு வந்து நிறைய பூச்சிகள் வந்து இருந்துகிட்டு இருந்தது. ஸோ எப்படின்னா அந்த பூச்சிகள்லாம் உள்ளே போச்சு அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, இந்த நம்ம இந்த வாட்டர் டேங்க்குக்காக தண்ணி நம்ம உள்ளே விடுறதுக்கு யூஸ் பண்ணுற பைப்பில் வந்து இந்த ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்க முன்ன பின்ன போட்டிருக்காங்க. அந்த கேஃபில் தான் நமக்கு ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி கேஃபில் தான் நமக்கு இந்த மாதிரி பூச்சிங்கள்லாம் உள்ளே போயிட்டுருக்கு. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் ரீசெண்டாக நாங்கள் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதனால் நான் செக் பண்ணையில் நமக்கு பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சிச்சு. இல்லை அப்படின்னா நம்ம அட்லீஸ்ட் நம்ம பார்க்காம இருந்தோம்னா கண்டிப்பாக அதை அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். ஸோ மோஸ்ட் ஆஃப் நீங்கள் கூட வாட்டர் டேங்க் வச்சுருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஏதாச்சும் அடிக்கடியாச்சும் சிலர் பேர் வந்து இது க்ளீன் பண்ணுறாங்க, சில பேர் க்ளீன் பண்ணுறது கிடையாது. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்கள் எப்படி இருக்குது தண்ணி, எந்த லெவல் இருக்குது, உள்ள அட்லீஸ்ட்டு மண் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு. ஸோ டேரெக்டாக நம்ம வந்து என்ன தான் போர் தண்ணி யூஸ் பண்ணால் கூட நமக்கு பார்த்திங்கன்னா உப்பு அந்தளவுக்கு இல்லை. பட் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில மண் மட்டும் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கூட உங்களுடைய வாட்டர் டேங்கை அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கோங்க.